ஹதீஸ் 168. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுக்கே வானங்கள் பூமியில் உள்ளவை சொந்தம். உங்களின் உள்ளத்தில் உள்ளதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது அதை நீங்கள் மறைத்தாலும் அல்லாஹ் இதற்கு உங்களிடம் விசாரிப்பான் என்ற இரண்டாவது அத்தியாயம் 284வது வசனம் இறங்கிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களுக்கு இது சுமையாக ஆகிவிட்டது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து மண்டியிட்டு அமர்ந்தார்கள். இறை தூதர் அவர்களே, தொழுகை, ஜிஹாத், நோன்பு, ஜக்காத் போன்ற எங்களுக்கு இயன்ற செயல்களை செய்ய பணிக்கப்பட்டோம். இப்பொழுது இந்த வசனம் உங்களுக்கு இறக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நாங்கள் சக்தி பெற மாட்டோம் என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்த வேதக்காரர்களான இருவரும் கேட்டோம் மாறு செய்தோம் என கூறியது போல் நீங்கள் கூற விரும்புகிறீர்களா? எனினும் கேட்டோம் கட்டுப்பட்டோம், இறைவா உன்னிடம் மன்னிப்பு கோருகிறோம், உன்னிடமே மீளுதல் உள்ளது என்று கூறுங்கள் என்று கூறினார்கள். மக்கள் இதை கூறி அவர்களின் நாவுகள் இதற்கு கட்டுப்பட்டதும் அல்லாஹ் பின்வரும் வசனத்தை இறக்கினான். தன் இறைவனிடமிருந்து தனக்கு இறக்கி வைக்கப்பட்டதை கொண்டும் இறை தூதர் நம்பிக்கை கொண்டார். மேலும் இறை விசுவாசிகளான ஒவ்வொருவரும் அல்லாஹுவையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் நம்பிக்கை கொண்டனர். அந்த தூதர்களில் எவருக்கிடையேயும் நாங்கள் பிரித்திட மாட்டோம் என்று கூறி, நாங்கள் கேட்டோம் கட்டுப்பட்டோம், எங்கள் இறைவா உன்னிடம் மன்னிப்பு கோருகிறோம், உன்னிடமே மீளுதல் உள்ளது என்று கூறுகிறார்கள். இரண்டாவது அத்தியாயம் 285வது வசனம். இதை அவர்கள் கூறிய போது அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயம் 284வது வசனத்தை மாற்றி பின்வருமாறு இறக்கினான். அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அதன் சக்திக்கு ஏற்பவாறே தவிர கஷ்டப்படுத்த மாட்டான். அது சம்பாதித்தவை அதற்கு உண்டு, அது தனக்கு எதிராக சம்பாதித்தவையும் உண்டு. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ நாங்கள் தவறு இழைத்து விட்டாலோ எங்களை பிடித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் இருந்தோர் மீது நீ சுமத்தியது போல் எங்கள் மீதும் சுமையை சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு இயலாததை எங்களில் சுமத்தி விடாதே. எங்களை விட்டும் பாவத்தை போக்குவாயாக, எங்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு அருள் புரிவாயாக. நீயே எங்கள் எஜமானன். இறை மறுப்பாளர்களான கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவுவாயாக. இரண்டாவது அத்தியாயம் 286வது வசனம். இந்த வசனம் இறங்கியதும் இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய போது இதன் இடையிடையே அல்லாஹ் சரி என்று கூறினான். முஸ்லிம் 125.